மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் எதிர்நோக்குக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவரே, உமது பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகளை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது அதிலே தொடர்புடைய மனிதர்கள், உமது பிறப்புக்காக காத்திருந்த சிமியோன், குழந்தையாக உம்மை காண பேறு பெற்ற அன்னா, பிறகு உமது திருத்தாயார் மரியா அவர்கள், வளர்ப்பு தந்தை யோசேப்பு, இவர்கள் எல்லாருமே தாங்கள் நம்பியது நடக்கும் என்று எதிர்நோக்கி செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். ஏதோ நடப்பது நடக்கட்டும் என்று அவர்கள் மன உறுதியில்லாமல் நின்றுவிடவில்லை. மாறாக அந்த எதிர்பார்ப்பு நடந்து ஏற வேண்டும் என்று அதற்காக அவர்கள் முயற்சி எடுத்து மகிழ்ச்சியோடு காத்திருந்தார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2025வது ஆண்டு யூபிலியை எதிர்நோக்கில் திருப்பயணம் செய்யும் திரு அவை என்ற கருத்தோடு நாங்கள் அனைவரும் எங்கள் எதிர்நோக்கில் பயணம் செய்ய அழைக்கின்றார். ஆண்டவரே, எதிர்நோக்கு என்பது எங்கள் நம்பிக்கையிலிருந்து எழுவது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நாங்கள் நம்பிக்கையில் ஊன்றியிருக்கவும், நாங்கள் நம்புவது நடைபெறும் என்ற உறுதியோடு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை உற்சாகத்தோடும் ஆவலோடும் செய்து எங்கள் எதிர்நோக்கில் நாங்கள் வளரவும், உமது திருப்பிறப்பு எங்களுக்கு துணை புரியும் என்ற எதிர்நோக்கோடு இதோ நாங்கள் இந்த திருவருகை காலத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் எதிர்நோக்குக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.